என் மனைவி கேட்டாங்க, அது என்னங்க Sekarbabu கூப்பிட்டா மட்டும் உடனே ஓடி போயிடுறீங்க சென்னைக்கு அப்படின்ட்டு. நான் என் மனைவியிடம் சொன்னேன், தேவைப்படும் போது மட்டும் கூப்பிடுவேன் அரசியல்வாதி, தேவையோ தேவையில்லையோ ஒவ்வொரு முறையும் நம்முடைய நலனில் கொண்டாடக்கூடிய அக்கறை கொண்டாடும். என்ன நடக்குது அப்படின்னா, இந்த வாட்ஸ்அப்பும் வாயும் வந்ததுக்கு அப்புறம் யாரும் யாரையும் கொச்சப்படுத்தலாம். வரலாறு தெரிந்த ரொம்ப முக்கியம். வரலாறு தெரிந்தவனால் தான் உண்மையான தலைவனாக இருக்க முடியும். ஏன்னா வரலாறு தெரிந்தவனால் தான் நிகழ்காலத்தை புரிந்து கொள்ள முடியும். நிகழ்காலத்தை புரிந்து கொள்கின்றவனால் தான் எதிர்காலத்துக்கு திட்டமிட முடியும். இப்பெல்லாம் ஒரு டேர்ம் பதவி இல்லைன்னா ஓடி போயிடுறாங்க விட்டுட்டு. உண்மையா இல்லையா அமைச்சர்? ஒரு டேர்ம் நம்ம பதவி இல்லைன்னா ஓடி போயிடுறோம். 13 ஆண்டுகள் எம்ஜிஆருடைய ஆட்சி காலத்தில் வருவோமா வரமாட்டோமா என்று தெரியாமல் இந்த கட்சியை கட்டுக்கோப்போடு ஒரு தலைவன் வளர்த்தா இருந்தால் அந்த கலைஞர். சும்மா பேசக்கூடாது, வாயும் வாட்ஸ்அப்பும் வந்துருச்சு எல்லாத்தையும் திட்டக்கூடாது. வரலாறு தெரிந்து பேச வேண்டும். அருமை நண்பர் மாண்புமிகு அமைச்சர் அவர்களுடைய அழைப்பின் பேரில் கலைஞர் நம்மோடு வாழ்ந்த பொழுதும் ஜூன் 3ஆம் தேதி ஒவ்வொரு முறையும் மறவாமல் அவருடைய பிறந்தநாள் விழாவிலே பேசுகின்ற பேறு பெற்று, அதே போல மலேசிய மண்ணிற்கு கலைஞர் வந்த பொழுது அவரை வரவழைத்து ஏற்பாடு செய்கின்ற ஏற்பாட்டு குழு தலைவராக இருக்கின்ற வாய்ப்பையும் பெற்று, ஆக கலைஞர் இருந்த பொழுதும் சரி, அவர் மறைந்த பொழுதும் சரி, அவரோடு ஊன் கலந்து உயிர் கலந்து தேன் கலந்த ஒரு உறவாக இருக்கின்ற நிலையை தந்த கழகத்துடைய அமைச்சர் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. கலைஞருக்கு நூற்றாண்டு, எனக்கு கலைஞரில் பாதி. அப்புறம் எப்படி எனக்கும் கலைஞருக்கும் இந்த ஒரு இணக்கம், இந்த ஒரு பிணைப்பு, இந்த ஒரு நெருக்கம் ஏற்பட்டிருக்கும் அப்படின்னா, நான் மாணவனாக இருந்த பொழுது, கல்லூரியிலே படித்துக் கொண்டிருந்த பொழுது ஒரு கவிதை காற்றிலே மிதந்து வந்து காதில் விழுகுது. அந்த கவிதையை கேட்டவுடன் இப்படி ஒரு தலைவன் இருக்க முடியுமா? இன்றைக்கு பொது வாழ்க்கை என்றாலே எனக்கு என்ன கிடைக்கும், எதை எடுத்து செல்லலாம், வந்தா என்ன கொடுப்பேன், போகும்போது எதை எடுத்துட்டு போகலாம் அப்படின்ற காலகட்டத்தில் கலைஞரை பற்றி ஒரு கவிதை வருது. அப்போ வந்து எதிர்கட்சியா இருக்கிறார், திராவிட கழகம் எதிர்கட்சி. கலைஞரை பற்றி ஒரு 6-7 வரி ஒரு கவிதை. இன்னும் என்னுடைய கல்லூரி வாழ்க்கையில் படித்த அந்த கவிதை நான் இந்த மேடையில் கலைஞர் இருந்தப்ப சொல்லியிருக்கேன். என்னுடைய காதுகளிலே அந்த கவிதை ஒலிக்கின்றது. கலைஞரை பற்றி அந்த கவிதை என்ன சொல்லுதுன்னா, அவருடைய வாழ்க்கை வரலாற்றை சொல்கின்றது. கலைஞரின் மனைவி பத்மாவும் நோயால் மரணத்தின் படுக்கையில் கிடந்தார். இந்த வரலாறு தெரியணும். ஏன்னா கழக கண்மணிகளுக்கு இந்த திராவிட கழகத்துடைய வரலாறு தெரியணும். என்ன நடக்குது அப்படின்னா, இந்த வாட்ஸ்அப்பும் வாயும் வந்ததுக்கு அப்புறம் யாரும் யாரையும் கொச்சப்படுத்தலாம்.
வரலாறு தெரிந்தவன் ரொம்ப முக்கியம். வரலாறு தெரிந்தவனால் தான் உண்மையான தலைவனாக இருக்க முடியும். ஏன்னா வரலாறு தெரிந்தவனால் தான் நிகழ்காலத்தை புரிந்து கொள்ள முடியும். நிகழ்காலத்தை புரிந்து கொள்கின்றவனால் தான் எதிர்காலத்துக்கு திட்டமிட முடியும். ஆக வரலாறு தெரியாதவன் தலைவனாகவே இருக்க முடியும். அப்ப அந்த கவிதை, கவிஞரை பற்றி கவிதை வருது. கலைஞரின் மனைவி பத்மாவும் நோயால் மரணத்தின் படுக்கையில் கிடந்தார். இந்த நிலையினை அறியா கழகத்து அன்பர் புதுக்கோட்டை கூட்டத்துக்கு அழைத்தார். நல்லா கேட்டுங்க. கலைஞரின் மனைவி பத்மாவும் நோயால் மரணத்தின் படுக்கையில் கிடந்தார். இந்த நிலையினை அறியா கழகத்து அன்பர் புதுக்கோட்டை கூட்டத்துக்கு அழைத்தார். ஒரு புறம் நேசம், மனைவியின் பாசம் உள்மனதை வாட்டிய போதும் தன் வீட்டை மறந்தார், புதுக்கோட்டை பறந்தார். அதுதானே கலைஞரின் தியாகம். அதோட முடிச்சிருந்தா பரவாயில்ல. அடுத்த வரி போடுறான். கலைஞர் வந்து மேடையில தன் நிலையினை வெளியில் மறைத்தார். போயிட்டார் புதுக்கோட்டைக்கு. மனைவி முடியாம இருக்கிறாங்க. தன் நிலையினை வெளியில் மறைத்தார். பேச்சு கலையினை மேடையில் பொழிந்தார். அந்த பேச்சுக்கு நடுவே நண்பர் அங்கு வரவே கடிதம் அவர் கொடுக்கிறார். கலைஞர் அதை படிக்கிறார். அதன் உள்ளே இருந்த செய்தி தன் மனைவி இறந்த செய்தி. அது தெரிந்தும் கூட்டம் பேசி கடமை முடித்த தியாகி. இந்த வரியை பார்த்ததுக்கு அப்புறம் எனக்கு கலைஞர் மேல் ஒரு ஈர்ப்பு. அதுக்கப்புறம் தான் தேடி தேடி படிக்கிறேன். இன்றைக்கு நமக்கு இருக்கின்ற மிகப்பெரிய அணையாத நெருப்பு வந்து கலைஞர். எவ்வளவு பெரிய சக்தி. ஒரு மனிதன் பனிக்கூடம் உடைத்து பிறக்கிறான். பிறக்கும் போது பனிக்கூடம் உடைத்தா எல்லாரும் பிறக்கிறோம். நீர் குடம் உடைச்சு போயிடுவோம். ரெண்டு குடத்துக்கு மத்தியில் தான் வாழ்க்கை. பனிக்கூடம் உடைத்து பிறக்கிறாய், நீர் குடம் உடைத்து செல்கிறாய். இந்த இரண்டுக்கும் மத்தியில எத்தனை தமிழனுக்கு இந்த உலகம் நூற்றாண்டு விழா கொண்டாடும் நீங்க சொல்லுங்க. விரல் விட்டு எண்ணி விடலாம். நூற்றாண்டு விழா கொண்டு வருவதே அபூர்வம். அதிலும் இன்றைக்கு சிங்கப்பூர், இலங்கை, சுவிட்சர்லாந்து அப்படின்னு உலகம் முழுவதும் இருந்து வந்து அந்த தலைவனுடைய நூற்றாண்டை கொண்டாடி கொண்டிருக்கின்றோம் என்றால் எத்தகைய உழைப்புக்கு அந்த தலைவன் சொந்தக்காரனாக இருக்கும். ஒரு வரலாற்று பேழை, ஒரு மிகப்பெரிய பெட்டகம் திருவாரூரிலிருந்து நமக்கு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒரு மிகப்பெரிய வரலாறு. அந்த வரலாறை கொண்டாடுகின்ற இந்த நேரத்திலே நாங்கள் எல்லாம் கொண்டு வருவதற்கு காரணம் அண்ணன் Sekarbabu. என் மனைவி கேட்டாங்க, அது என்னங்க Sekarbabu கூப்பிட்டா மட்டும் உடனே ஓடி போயிடுறீங்க சென்னைக்கு அப்படின்ட்டு. நான் என் மனைவியிடம் சொன்னேன், தேவைப்படும் போது மட்டும் கூப்பிடுவேன் அரசியல்வாதி, தேவையோ தேவையில்லையோ ஒவ்வொரு முறையும் நம்முடைய நிலையில் கொண்டாடக்கூடிய அக்கறை கொண்டாடும். அவர் மந்திரியானதுக்கு அப்புறம் நாங்கள் வரல, அதற்கு முன்பிருந்து அவருடைய இருந்த மனித நேயம். ஒரு மாசத்துல ஒரு வாட்டி அவருடைய பணி உங்களுக்கு தெரியும். இன்னைக்கு இந்த நாட்டுக்கே மிகப்பெரிய சவால் அவர் தான்.
அந்த பணிக்கு மத்தியிலும் ஒரு மாதத்துக்கு ஒரு முறையாவது அழைத்து நலமா நல்லா இருக்கிறீங்களா, வீட்டில் எல்லாம் நல்லா இருக்கான்னு கேட்கக்கூடிய மிக உயர்ந்த பண்பாளர். ஒவ்வொரு தலைவனும் ஏங்கணுங்க வாழ்க்கையில, ஒவ்வொரு தலைவனும் ஏங்கணும், எனக்கு Sekarbabu மாதிரி ஒரு தொண்டர் வேணும் அப்படின்ட்டு. அவர் அப்படியே மேடையில் வராரு, நான் அங்கே உட்காந்து ரசிக்கிறேன். எதை ரசிக்கிறேன்? அத்தனை கண்களும் அவரை நோக்கி, தலைவர் என்னை பார்க்க மாட்டாரா, தலைவர் என்னை பார்க்க மாட்டாரா அப்படின்னு. முழுசா எந்திரிச்சு நின்றது ஒரு கும்பல், பாதி எந்திரிச்சு நின்ற ஒரு கும்பல், தலைவர் பார்த்தா எந்திரிச்சோன்னே தயாரா நின்ற ஒரு கும்பல். உண்மையா இல்லையா? எல்லாம் காத்துக்கிட்டீங்களா இல்லையா தலைவர் பார்ப்பாரா இல்லையான்ட்டு? அத்தனை கண்களும் ஏங்கி நின்ற ஒரு அற்புதமான தலைவர். அவருடைய டைரியை நீங்க பார்த்தீங்கன்னா எப்பொழுதுமே அதுல வந்து இந்த விழிப்பு நிலையில இராணுவம் இருக்கும்ல, அந்த மாதிரி தான் இருக்கும். எந்த நிகழ்ச்சியா இருந்தாலும் டைரியில இருந்தா கூட நம்முடைய முதல்வர் மரியாதைக்குரிய தளபதி அவர்களுடைய நிகழ்ச்சிக்கு பின்பு தான் மற்றவங்களுக்கு டேட்டு. ஒரு அமைச்சர் தன்னுடைய நிலையெல்லாம் மறந்து தன்னுடைய டைரியை முதல்வருக்காக காத்து கொண்டிருக்கிறதா நான் நினைக்கிறேன் மாண்புமிகு Sekarbabu அவர்கள் தான். அந்த அளவுக்கு வந்து ஒரு தொண்டன் கிடைக்கவே மாட்டேன். Sekarbabu அவர்கள் 2 வரியில என்னை வந்து அவரை டிஸ்கிரைப் பண்ண சொன்னீங்கன்னா வேற ஒண்ணுமே இல்லை, உழைப்பு கூட்டல் விசுவாசம் மாண்புமிகு Sekarbabu, அதான் அவருடைய அடையாளம். ஒரு விஷயம் தெரிஞ்சுங்க, நல்ல தொண்டனாக இல்லாதவன் ஒரு காலும் நல்ல தலைவனாக ஆகவே முடியாது. ஒரு நல்ல தொண்டனுக்குள்ள அடையாளம் வந்து அவன் மிகச்சிறந்த தொண்டனா இருக்கணும், அப்பதான் நல்ல தலைவனாகும். ஔவையார்கிட்ட போய் கேட்கிறாங்க, உலகத்திலே பெருசு எதுன்ட்டு. ஔவையார்கிட்ட பெருசு எதுன்னு கூட முதல்ல ஔவையார் சொல்ல பெரியது பெரியது புவனம் பெரியது, இந்த உலகம் தான் பெருசு அப்படின்னாங்க. அப்புறம் பார்த்தாங்க உலகம் பெருசு இல்லை, புவனமோ நான்முகன் படைப்பு, அதனால் நான்முகன் தான் பெரியாள். அப்புறம் பார்த்தாங்க நான்முகனும் பெருசு இல்லை, நான்முகனோ திருமாலுன் உந்தியில் பிறந்தவன், அதனால் திருமால் தான் பெருசு. சரி, அப்புறம் பார்த்தா திருமால் கூட பெருசு இல்லை, திருமாலோ அடைகடல் துயிலோடு கடல்ல படுத்திருந்த பாம்புல, அதனால அலைகடல் தான் பெருசு. அப்புறம் பார்த்தா அலைக்கடலும் பெருசு இல்லை, அந்த அலைக்கடலே வந்து அகத்தியர் குடத்துல எடுத்துட்டு போயிட்டான், அலைக்கடலோ சிறுமுனியின் கலசத்தில் அடக்கம், அதனால சிறுமுனி தான் பெருசு. அப்பயும் திருப்தி இல்லை ஔவையாருக்கு. ஔவையார் சொன்னாங்க, சிறுமுனியோ கலசத்தில் புவியில் சிறுமன், அந்த புவியில சிறுமன்ற அந்த குடம் அப்படின்ட்டு. அதான் அப்பயும் ஔவையாருக்கு திருப்பி வரல. கடைசியில் என்னங்க, புவியோ இந்த உலகமோ அரவினுக்கு ஒரு தலைவாரம், அதனால அரவம் தான் பெருசு. அப்பயும் திருப்தி வரல, அரவமோ உமையவள் சிறுவிரல் மோதிரம், அதனால உமையவள் தான் பெருசு. இப்ப உமையவள் பெருசுனா உமையவள் எங்க போயிட்டாள்னா உமையாலோ ஈசனுக்குள் அடக்கம்.
சரி, அப்ப ஈசன் தான் பெரியவனானா? இல்லை இல்லை, ஈசன் யாருக்குள் அடக்கனா? ஈசனோ தொண்டருள் அடக்கம், தொண்டரின் பெருமை பேசவும் பெரிதோ. அந்த பெருமைக்குரிய தொண்டன் யாருன்னு கேட்டீங்கன்னா என்னுடைய மரியாதைக்கும் அன்பிற்கும் உரிய மாண்புமிகு இந்து அறநிலைத்துறை அமைச்சர் மாண்புமிகு Sekarbabu அவர்கள். அதனால இந்த நிகழ்ச்சி, அதாவது ரொம்ப பேர் பேசுவாங்க, வரலாறு தெரியாதவர்கள் பேசுவார். கலைஞர் ஆட்சிக்கு வருவதற்கு முன்பதாகவே, சட்டமன்ற உறுப்பினர் ஆவதற்கு முன்பாகவே 1947 ராஜகுமாரி படம் எடுக்கிறார். அன்றைக்கு மிகப்பெரிய தொகை வாங்கப்பட்டது. அதுக்கப்புறம் அபிமன்யு 48, மருத நாட்டு இளவரசி 1950, மந்திரி குராயிரி 50, அதுக்கப்புறம் பராசக்தி 1952. அந்த பராசக்தி பார்த்து தான் நிறைய பேர் தமிழையே காதல் பண்ண ஆரம்பிச்சு. அதில் வரும் பாருங்க, பார்த்துருக்கீங்களா பராசக்தி? பார்த்துருக்கிறீங்களா? கோயில் இருக்கக்கூடாது என்பதற்காக அல்ல, கோயில் கொடியவர்களின் கூடாரமாய் ஆகிவிடக்கூடாது என்பதற்காகத்தான். 1952 கலைஞர் சொன்னாரு, கோவில் இருக்கக்கூடாது என்பதல்ல, கோவில் கொடியவர்களின் கூடாரமாய் ஆகிவிடக்கூடாது என்பதற்காக என்ன. ஆனா அதை இன்றைக்கு செயல்படுத்தி கொண்டிருக்கிறது அருமை அமைச்சர் அவர்கள். அவ எல்லா நிலைகளும் எங்க போங்க, எந்த அது அதே மாதிரி வந்து கலைஞருடைய இலக்கியமாகட்டும் சரி, கலைஞருடைய சினிமா கலைத்துறை ஈடுபாகட்டும் சரி, அல்லது அரசியலாகட்டும் சரி, அவரை விஞ்சுவதற்கு இந்த உலகத்தில் யாருமே கிடையாது. அதனால்தான் காலத்தை இன்றைக்கு வென்று நிற்கின்றார். இலக்கியத்துறை எடுத்துங்க, கலைஞர் எழுதிய குரலோவியத்துக்கு ஈடாக இன்றைக்கு வரைக்கும் யாரும் எழுத முடியாது. அதே போல கலைஞர் எழுதிய நெஞ்சுக்கு நீதி, தொல்காப்பிய பூங்கா, அப்படி அடுக்கிக்கிட்டே போகணும். அவ்வளோ பெரிய ஆற்றல் மிக்க ஒரு. அது மாத்திரமல்ல, எல்லாருக்கும் தெரியும் திராவிட முன்னேற்ற கழகத்தை அண்ணா அவர்கள் நிறுவினார். ஆனால் அந்த திராவிட கட்சியை படிப்படிப்படியாக இந்த அளவுக்கு வளர்த்தது நம்முடைய கலைஞரின் தியாகம். இதை யாரும் மறுக்க முடியும். இப்பெல்லாம் ஒரு டேர்ம் பதவி இல்லைன்னா ஓடி போயிடுறாங்க விட்டுட்டு. உண்மையா இல்லையா அமைச்சர்? ஒரு டேர்ம் நம்ம பதவி இல்லைன்னா ஓடி போயிடுறோம். 13 ஆண்டுகள் எம்ஜிஆருடைய ஆட்சி காலத்தில் வருவோமா வரமாட்டோமா என்று தெரியாமல் இந்த கட்சியை கட்டுக்கோப்போடு ஒரு தலைவன் வளர்த்தா இருந்தால் அந்த கலைஞர். சும்மா பேசக்கூடாது, வாயும் வாட்ஸ்அப்பும் வந்துருச்சு எல்லாத்தையும் திட்டக்கூடாது, வரலாறு தெரிந்து பேச வேண்டும். இன்னைக்கு நினைக்கலாம் நம்ம அடுத்து நம்ம வந்துருவோம் 40 நமக்குலாம் இன்னைக்கு நம்பிக்கையோடு இருக்கலாம், ஏன்னா தளபதி ஆட்சி நடக்குது. ஆனால் அன்றைக்கு எம்ஜிஆருடைய ஆட்சி காலத்தில் நாம் வருவோமா என்று கூட தெரியாது. ஆனால் 13 ஆண்டுகள் கழகத்தையும் கழக கண்மணிகளையும் தன்னுடைய ஒற்றை கரகரத்த குரலிலே உடன்பிறப்பே என்று சொல்லிக்கொண்டு ஒரு தலைவன் நடத்தினான் என்றால் அது நம்முடைய மூதறிஞர் கலைஞர்.
மிகப்பெரிய வரலாற்றுக்கு சொந்தக்கார். இப்ப என்னன்னா உன்னத முயற்சி கொச்சைப்படுத்திக்கிட்டே இருப்போம். கலைஞருங்க சட்டமன்றத்துக்கு வந்தது 1900 குளித்தலையில் என்னார் நினைக்கிறேன், முதல் சட்டமன்றம், சரியா? குளித்தலை என்னப்ப அவர் வந்து 1957. ஆனால் அதற்கு முன்னதாகவே கோபாலபுர வீடும் அவருடைய காரும் வச்சிருந்த ஒரே தலைவன் வந்து நம்முடைய கலைஞர். அரசியலில் வந்து சம்பாதிக்கல, அரசியல் வராமல் இருந்திருந்தா இதை விட கூட சம்பாதிச்சிருப்பாரு. ஏங்கி கடந்தது இந்த தமிழகம் அவருடைய வசனத்திற்காக. என்னை ஏன் அழைத்தீர்கள் தந்தையில், அழைத்து வரவில்லை இழுத்து வந்திருக்கின்றேன், கண்ணே மணியே என்று போட்டி பாராட்டிய மனோகரனை அப்படின்ட்டு மனோகருடைய வசனத்திற்காக தமிழ் கூறு நல்ல காத்து கிடந்தது. ஆனால் இந்த கழகத்தை கட்டி காத்த மிகப்பெரிய பெருந்தகை. எந்த துறையாகட்டும் அவர் எந்த இடத்துல அவர் சொல்லாத துறையே கிடையாது. அவருடைய நாவன்மை. இங்கே மலேசியாவுக்கு வராரு அமைச்சர். அன்று இரவு டத்தோ சாமி எங்களுடைய நாட்டினுடைய மிகப்பெரிய தலைவர் டத்தோ சாமி வீட்டில் இரவு விருந்து. அவருடைய நா வன்மையை பாருங்க. இரவு விருந்து நடக்குது. அவர் டத்தோ சாமியோட சகோதரர் பரிமாற போறார் உணவை. கேட்கிறார் கவிஞர்கிட்ட, பரிமாறலாமா அப்படின்ட்டு. ஆனால் அந்த பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் கவிஞர் சொல்றாரு, கலைஞர் சொல்றாரு, பரிமாறினா என்ன ஆகும் தெரியுமா அப்படின்ட்டு. எல்லாரும் முழிச்சு போயிட்டா, என்னடா இவருக்கு நம்ம ஏதோ கேட்குறோம் சாப்பாடு பரிமாறலான்னா இவர் சொல்றாரு பரிமாறினா என்ன நடக்கும் தெரியுமா அப்படின்னு. அவருக்கா சமயம் தெரியாது? மாணிக்க வாசகர் வாங்கிட்டு வந்த குதிரை எல்லாம் இரவிலே நரிகளாக மாறி போயிடுச்சு. பரி என்பது குதிரை, பரி மாறி நரி ஆயிடுச்சு. அதை வந்து இரவு உணவுல சொல்றாருங்க, பரி மாறினா என்ன ஆகும் தெரியுமான்னு. அந்த மாதிரி மிகப்பெரிய ஆற்றல். அதே மாதிரி எம்ஜிஆருடைய ஆட்சி, அவருடைய நான் வன்மை, நீங்கள் அதெல்லாம் அடுத்த தலைமுறை படிச்சு இப்படி ஒரு தலைவன் இருந்தானா, சட்டமன்றத்தில் இப்படிலாம் பேசிக்கிட்டு இருந்தானா அப்படின்ட்டு. எம்ஜிஆருடைய ஆட்சி காலத்தில் ஒரு அதிகாரி, சுப்பிரமணியம் அதிகாரி வந்து திருச்செந்தூர் கோயிலில் இறந்து போயிடுறாரு, பழையவங்களுக்கு தெரியும். அதுக்கு வந்து அப்போ இருந்த முதல்வர், மாண்பு முதல்வர் எம்ஜிஆர் அவர்கள் பால் கமிஷன் விசாரணை குழு அமைக்கிறார். அது வந்து தள்ளி போட்டுக்கிட்டே போகுது. தள்ளி போட்டுக்கிட்டே போகணும் அப்படின்னோடனே கலைஞர் என்ன செய்கிறாரு, நீதி மதுரையிலிருந்து திருச்செந்தூர் வரைக்கும் நீதி கேட்டு நெடும்பயணம் போறார். நீதி கேட்டு நெடும்பயணம் போகும்போது அந்த பார்லிமெண்ட்ல வந்து இந்த சட்டமன்றத்தில் இந்த இதுக்கு வந்தோடனே அந்த காலகட்டத்தில் இருந்த சட்டமன்ற உறுப்பினர் ஒருத்தர் எந்திரிச்சு சொல்றார் பார்லிமெண்ட்ல, சட்டமன்றத்தில், இந்த மாதிரி கலைஞர் வந்து நீதி கேட்டு திருச்செந்தூருக்கு போகணுன்னு, திருச்செந்தூரில் முருகன் இல்லை, அவர் அங்கேருந்து ராமாவரத்தோட எம்ஜிஆரை பார்க்க வந்துட்டார் அப்படின்னு கிண்டல் பண்றார் கலைஞரை. அடுத்த செகண்ட் அடிக்கிறாருங்க தலைவர். என்ன அடிக்கிறாரு? நான் நினைச்ச வேலு மட்டும் தான் காணா போச்சுன்னு, இப்போதான் எனக்கு தெரியும் முருகன் சிலையை காணா போச்சு திருச்செந்தூர்லன்ட்டு.
எந்த தலைவனுக்கு இதெல்லாம் அடிக்க முடியும்? ஒவ்வொரு இடத்துக்கும் அதே மாதிரி மயிலாடுதுறையுடைய சட்டமன்ற உறுப்பினர் இன்றைக்கு கிட்டப்பான்னு மயிலாடுதுறை சட்டமன்றம் இருக்கிறாரு. அவர் கேட்கிறாரு, எங்களுடைய மயிலாடுதுறைக்கு விமான நிலையம் வருமா அப்படின்ட்டு. அடுத்த செகண்ட் கலைஞர் பதில் கொடுக்காரு, கிட்டப்பா அது கிட்டாதப்பா. இந்த மாதிரி நீங்க எந்த இடத்துல தொட்டாலும் சரி, ஒரு முறை கேள்வி கேட்கிறாங்க. எம்ஜிஆர் பீரியட்ல உங்களுக்கு தெரியும், கவியரசர் கண்ணதாசன் வந்து அரசவை கவிஞராக இருந்தார். கலைஞர்கிட்ட கேட்குறாங்க, ரிப்போர்ட்டர்ஸ் கேட்குறாங்க கலைஞர்கிட்ட, அரசவை கலைஞராக கடந்த ஆட்சியில் வந்து கண்ணதாசன் இருந்தார், இந்த முறை அரசவை கலைஞர் இல்லையா, அது எப்படின்ட்டு. கலைஞர் சொல்றாரு, இங்கே புலவரே அரசனாக இருக்கும் பொழுது எதுக்குப்பா அரசவை கவிஞர்? இந்த மாதிரி ஒரு நாவன்மை கொண்ட ஒரு தலைவர், அதாவது எந்த துறையாக இருக்கட்டும், கலைத்துறையாகட்டும், அரசியலாகட்டும், அல்லது இலக்கியத்துறையாகட்டும், தன்னை விஞ்சக்கூடிய அளவுக்கு யாருமே இல்லை, ஒப்பாரும் மிக்காரும் இல்லை என்று கொண்டாடிய ஒரு தலைவனுக்கு இன்றைக்கு நூற்றாண்டு விழா கொண்டாடி கொண்டிருக்கின்றோம் என்றால் நாம் எல்லாம் பெருமைப்பட வேண்டும். போற்றுவார் போற்றத்தும் தூற்றுவார் தூற்றலும் போகட்டும் கண்ணனுக்கு என்ற நிலையில் ஒவ்வொரு கழக தொண்டர்களும் இருந்து தளபதியோடு சேர்ந்து இந்த கழகத்தை கட்டி காக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு இந்த வாய்ப்பினை அளித்த அமைச்சர் அவர்களுக்கு நன்றி கூறி முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.